வெயில், என்ன வெயில்! என்னத்துக்கு தான் இந்த வெயில் இப்படி சக்க போடுதோ தெரியலையே. என்ன வீட்லயும் யாரும் காணும் போல. பஞ்சு, அடியே பஞ்சு, பஞ்ச் பஞ்ச்.
ஐயய்யய்ய, என்னத்துக்கு இப்படி கடந்து கத்துவீங்களோ எனக்கு தெரியல.
கோச்சிக்காதடி பஞ்சு, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியை குடியேன்.
தண்ணி வேணுமா தண்ணி? எங்க அம்மா எனக்கு எவ்வளவு நல்லா பேர் வச்சிருக்காங்க. முழுசா கூப்பிட்டா தான் என்ன?
எங்க உன் பேரை சேர்த்தா போல ஒரு 5 முறை சொல்லு பார்க்கலாம்.
பஞ்சவர்ணம் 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 பஞ்சவர்ணம்.
அடியே கூறு கெட்டவளே, எல்லாரும் மலையில விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ என்னன்னா நடுவீட்டுல நின்னுக்கிட்டு பஞ்சம் வரணும் பஞ்சம் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என் பேருக்கு என்ன குறைச்சல்? நான் சுற்றுச்சூழல் நல்லா இருந்தா பஞ்சம் என்னத்துக்கு வருது? மரங்களை எல்லாம் வெட்டுறது, மலைகளை அழிக்கிறது, போர் போட்டு நிலத்தடி நீரை எவ்வளவு உறிஞ்சினுமோ அவ்வளவு உறிஞ்சிருது. குளு குளுன்னு ஏசி, 10 ரூபாய் கருவேப்பிலை கொத்தமல்லி வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு. இதுல என் பேரை நீங்க குறை சொல்றீங்களா?
கோச்சிக்காதடி பஞ்சு, நாட்டு நிலைமை அப்படி இருக்கு.
சரி, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கே சரியில்லை. ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வரீங்களா?
சரி, போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா போ.
அதெல்லாம் என்னத்துக்கு, அவங்களே பிளாஸ்டிக் பையில கட்டி கொடுப்பாங்க.
இப்போதான் வாய் நீள பேசுனியே.
நான் என்ன பேசினேன்?
சுற்றுச்சூழலை பாதிக்க பிளாஸ்டிக் தான் காரணம்.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
என்னவா பிளாஸ்டிக் பையே வாங்கி வர சொன்ன. சுற்றுச்சூழலை கெடுக்கிறதுல முக்கியமான அரக்கனே அந்த பிளாஸ்டிக் பை தான்.
அப்படியா?
ஆமா, ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போட்டுடுறோம். அது மண்ணுக்குள்ள போய் மக்குறதும் இல்ல, அப்புறம் மண்ணுக்குள்ள போய் நீர் வளத்தை கெடுக்குது.
சரி, எரிச்சிட வேண்டியதுதான்.
போடி கூறு கெட்டவளே, எரிச்சா காத்து மாசு அடைஞ்சிரும். அப்புறம் எதிர்காலத்துல ஸ்கூல் பேக் எடுத்துட்டு போற மாதிரி நம்ம பசங்களும் தூக்கிக்கிட்டு தான் போகணும். வீட்டுல கரண்ட் மீட்டர் பாக்ஸ் இருக்கிற மாதிரி ஆக்சிஜனுக்கும் மீட்டர் பாக்ஸ் வச்சு பில்லு கட்ட வேண்டியதுதான்.
இப்ப என்ன பண்றது?
ஒன்னும் பேசாம போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா. அதோட ஒரு மஞ்ச பையையும் எடுத்துட்டு வா.
மாற்றம்ங்கிறது ஒவ்வொருத்தர்கிட்டவும் வரணும்.
Thank you.